ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று மூங்கில்பாடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு சக்திகுமார், திருமதி விஷ்ணு பிரபா அவர்களின் அன்பு மகள் ச வி அத்விகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை எஸ் வி அத்விகா மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் பாட்டி செல்வி, உமா மகேஸ்வரி, சேனாதிபதி, அப்பா அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க. அவங்க நல்லா இருக்கணும். அந்த பாப்பா நல்லா படிக்கணும், படிப்பு ஏறணும், நல்லா படித்து வேலை வாங்கணும். ஆண்டவரே, எல்லா வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த குடும்பமே நல்லா இருக்கணும், மகராசியாக இருக்கணும். ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு சக்திகுமார் சார், திருமதி விஷ்ணு பிரபா மேம் இவர்களின் மகள் அத்விகாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.